Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நானூற்றி முப்பத்தாறு ஸ்கொயர் ஃபீட், அதாவது ஒரு சென்டில் ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா ஸோ அதுக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் வந்து எவ்வளோ ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நானூற்றி முப்பத்தாறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒன் பிஹெச்கே, அதாவது ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் வந்து நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து பாத்ரூம் வந்து ரெண்டு அட்டாச்சு, சாரி ரெண்டு பாத்ரூம், அதில் ஒன்று அட்டாச்சு, ஒன்று காமன் டாய்லெட் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நமக்கு எவ்வளோ தேவைப்படும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து சிமெண்ட்டு. ஸோ சிமெண்ட் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நூற்றி எழுபது மூட்டை வந்து சிமெண்ட் தேவைப்படும். ஒரு சிமெண்ட் மூட்டை வந்து முந்நூற்றி முப்பது ரூபா அப்படின்னு கால்குலேட் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு இதுக்கு வந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூறுரூவா வந்து செலவாகும். அடுத்து வந்து எம்சாண்டு. எம்சாண்ட் வந்து ஒரு ஏழு யூனிட் வந்து தேவைப்படும். ஒரு யூனிட் வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்து எம்சாண்ட் விற்கிது. இதுக்கு வந்து ஒரு முப்பத்தோராயிரத்தி ஐநூறுரூவா வந்து செலவாகும். அடுத்தது வந்து P sand. So P sand வந்து ரெண்டு யூனிட் வந்து தேவைப்படும் பிளாஸ்டரிங்க்கு. இது வந்து ஒரு ஐயாயிரத்தி நூறுரூவா அப்படின்னு கணக்கு பண்ணிங்க அப்படின்னா நமக்கு ஒரு பத்தாயிரத்தி இரநூறுவா வந்து செலவாகும். அடுத்தது ஸ்டீலு. ஸோ ஸ்டீல் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன்றே முக்கால் டன்னு தேவைப்படும். ஒரு டன்னு வந்து எழுபத்தையாயிரம் ரூபாய்க்கு இப்போ ஆவரேஜாக கொடுக்குறாங்க. இப்போ வந்து இதுக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தோராயிரம் ரூபா வந்து நமக்கு முப்பத்தாறாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா செலவாகும். அடுத்தது பிரிக்ஸு, செங்கல் வாங்குகிறோம். செங்கல் வந்து ஒரு பத்தாயிரம் கல் வாங்க வேண்டியது வரும். ஸோ பத்தாயிரம் கல் வந்து ஒரு கல் வந்து பன்னெண்டு ரூபாய்ன்னு கணக்கு போட்டிங்க அப்படின்னா நமக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா வந்து செலவாகும். அடுத்து வந்து ஆர்எம்சி. நம்ம வந்து பெரும்பாலும் இப்போ வந்து ஆர்எம்சி தான் வந்து போடுறோம். ஆர்எம்சி வந்து கண்டிப்பாக வந்து ஒரு அஞ்சு அஞ்சரை எம் கியூப் வந்து வாங்கணும். ஸோ அஞ்சு புள்ளி அஞ்சு எம் கியூபு. ஒரு எம் கியூப் வந்து ஐயாயிரத்தி நூறுரூவாய்க்கு வந்து விற்கிது. ஸோ இது வந்து ஒரு இருபத்தெட்டாயிரம் ரூபா வந்து செலவாகும். ஸோ இதுக்கு போடுற ஸ்கஃபோல்டிங் இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சென்ட்ரிங் அடிக்கிறதெல்லாம் வந்து இதில் வந்துடும், அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் லேபர்ஸில் வந்துடும். ஸோ வெறும் ஆர்எம்சி மட்டும் தான் நம்ம கணக்கு போட்டிருக்கோம். அடுத்து வந்து இருபது எம் அக்ரிகேட்டு ஒரு ரெண்டு யூனிட் தேவைப்படும். ஏன்னா ஆல்ரெடி வந்து நம்ம ஆர்எம்சி வாங்கிட்டோம், அதனால் வந்து அக்ரிகேட் தனியாக அதிகமாக தேவையில்லை, ரெண்டு யூனிட் தேவைப்படும். ஸோ இது வந்து ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவான்னு போட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து ஏழாயிரம் ரூபா வந்து செலவாகும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி சிமெண்ட்டும் பார்த்திங்க அப்படின்னா இங்கே குறைவாக போட்டிருக்கோம் அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா வந்து ஆர்எம்சி யூஸ் பண்ணுறோம், அதனால வந்து அங்கே சிமெண்ட் வந்து நமக்கு வந்துடும். அடுத்தது நாற்பது எம் அக்ரிகேட்டு கீழே வந்து ஃப்ளோரிங்க்கு போடுறதுக்கு ஒரு ஒன்றரை யூனிட் வந்து தேவைப்படும். ஸோ ஒரு யூனிட் வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா எடுத்துட்டீங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு ஐயாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வந்து செலவாகும். அடுத்து வந்து சாலிட் பிளாக்கு. ஸோ மேலே வந்து கைப்பிடியெல்லாம் வந்து கட்டுறதுக்கு சாலிட் பிளாக் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி காம்பவுண்ட் வாலுக்கெல்லாம் வந்து ஒரு சில இடத்துலலாம் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ சாலிட் பிளாக் வந்து ஒரு முந்நூற்றம்பது கல் வாங்க வேண்டியது வரும். அது வந்து ஒரு கல் நாற்பத்தஞ்சு ரூபாய்னு கால்குலேட் பண்ணிங்க அப்படின்னா ஒரு பதினையாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா வந்து செலவாகும். அடுத்து வந்து கிரேவல். நம்ம வந்து ஃபவுண்டேஷன் போட்டு அந்த ஃபவுண்டேஷன் மேடையை வந்து நம்ம ஃபில் பண்ணணும். ஸோ அதுக்காக கிரேவல் வாங்குவோம். ஸோ கிரேவல் ஒரு வந்து அஞ்சு யூனிட் தேவைப்படும். ஸோ அந்த அஞ்சு யூனிட்டுக்கு வந்து ஒரு மூவாயிரம் ரூபா ஒரு யூனிட்னு கால்குலேட் பண்ணிங்க அப்படின்னா பதினையாயிரம் ரூபா வந்து செலவாகும்.
அடுத்து வந்து டைல்ஸு. டைல்ஸ் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு நானூற்றி முப்பத்தாறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஃப்ளோர் டைல்ஸ் வந்து ஒரு ஐநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் வாங்கணும். ஏன்னா வந்து கட்டிங்கு இதெல்லாமே வந்து வேஸ்டேஜ்லாம் போக ஒரு ஐநூற்றம்பது வாங்கணும். ஐநூற்றம்பது இன்ட்டு ஐம்பதுன்னு போட்டிங்கன்னா ஒரு இருபத்தேழாயிரத்து ஐநூறுரூவா வந்து செலவாகும். அடுத்து வந்து வால் டைல்ஸ் வந்து ஒரு இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட் வாங்கணும். ஒரு ஸ்கொயர் ஃபீட் ஐம்பது ரூபாய்ன்னு கால்குலேட் பண்ணிங்க அப்படின்னா இதுக்கு வந்து ப பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து நமக்கு செலவாகும். அடுத்தது மெயின் டோரு. மெயின் டோர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வித் ஃப்ரேமோட ஒரு முப்பதாயிரம் ரூபா இருந்தது அப்படின்னா நம்ம டோரு ப்ளஸ் ஃப்ரேம் வந்து எடுத்துக்க முடியும். அடுத்து விண்டோ. ஸோ விண்டோ வந்து ஒரு நாலு விண்டோ வாங்க வேண்டியது வரும். ஒரு விண்டோ வந்து ஒரு எட்டாயிரத்தி நானூறு எட்டாயிரத்தி நானூறுரூவாலேருந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். ஸோ இதை கால்குலேட் பண்ணிங்க அப்படின்னா முப்பத்தி நாலாயிரம் ரூபா வந்து நமக்கு செலவாகும். அடுத்து வந்து பெட்ரூம் டோரு. பெட்ரூம் டோர் வந்து ஒரு வித் ஃப்ரேமோட ஒரு டோர் தான் வந்தால் போதும். ஏன்னா ஒன் பிஹெச்கே அப்படிங்கிறனால ஒரு டோர் இருந்தால் போதும். கிச்சனுக்கு வந்து நம்ம டோர் வைக்க மாட்டோம், ஓப்பனிங் தான். ஸோ இதுக்கு வந்து ஒரு ஒம்பதாயிரம் ரூபா வந்து செலவாகும். அடுத்தது வந்து இதுக்கு வந்து நம்ம ஃப்ரேமோடவே வந்து ஒரு ஒம்பதாயிரம் ரூபா தான் செலவாகும். அடுத்து பாத்ரூம் டோரு. பாத்ரூம் வந்து ரெண்டு பாத்ரூம் சொல்லியிருக்கோம். ஒரு அட்டாச்சு பாத்ரூமும் இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா காமன் டாய்லெட்டு. ஸோ இதுக்கு வந்து ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவாயின்னு கால்குலேட் பண்ணீங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு ஏழாயிரம் ரூபா வந்து நமக்கு செலவாகும். அடுத்து எலக்ட்ரிக்கல் அண்ட் பிளம்பிங் ரெண்டுக்கும் சேர்ந்து ஒரு எண்பத்தையாயிரம் ரூபா வந்து செலவாகும். அடுத்து வந்து பெயிண்ட்டு. பெயிண்ட் வாங்குற காஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் ரூபா வந்து நமக்கு செலவாகும். அடுத்து அதர் எக்ஸ்பென்ஸு. ஸோ இதெல்லாமே வாங்குறப்போ ஒரு சில இதெல்லாம் ஐட்டம்ஸ்லாம் வந்து எக்ஸ்ட்ரா வாங்க வேண்டியது வரும். ஸோ அதாவது நம்ம ப பட்டி மாவு வாங்குறது இந்த மாதிரி நிறையா வந்து வாங்க வேண்டியது வரும். ஸோ இப்போ இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இருபத்தையாயிரரூவா அப்படிங்கிறத நம்ம போடுறோம். ஸோ இது எல்லாத்தையும் டோட்டல் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு ஆறு லட்சத்தி எண்பத்தொம்போதாயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா வந்து நமக்கு செலவாகுது. ஸோ மெட்டீரியலுக்கு மட்டும் வந்து கண்டிப்பாக இவ்வளோ வந்து செலவாயிரும் ஒரு சென்ட்டில் வந்து வீடு கட்டுறதுக்கு. அடுத்து வந்து லேபரு. ஸோ லேபர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து construction labour. So civil work பண்ணுறவங்க இது வந்து நம்ம சென்ட்ரிங் அடிக்கிறது எல்லாமே வந்து பண்ணிடுவாங்க. ஸோ இதுக்கு வந்து ஒரு நானூற்றி முப்பத்தாறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நானூற்றம்பது ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட் பண்ணாங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா வந்து கிட்டத்தட்ட செலவாகும். அடுத்தது வந்து எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங்கு. எலக்ட்ரிக்கலும் ப்ளம்பிங்கும் சேர்ந்தே வந்து நம்ம போடலாம். ஸோ நானூற்றி முப்பத்தாறு இன்ட்டு எண்பதுன்னு போடுறப்போ நமக்கு ஒரு முப்பத்தையாயிரம் வந்து செலவாகும். அடுத்து வந்து பெயிண்டிங்க்கு. ஸோ பெயிண்டிங் கூலி பார்த்திங்க அப்படின்னா ஒரு இருபதாயிரரூவா வந்து செலவாகும். ஸோ நமக்கு ஏரியா கம்மி தான், நானூற்றி முப்பத்தாறு ஸ்கொயர் ஃபீட் தான், அதனால் வந்து ரொம்ப கம்மியாக தான் வந்து நமக்கு செலவாகும். அடுத்தது வந்து டைல்ஸு. டைல் லேபருக்கு எடுத்துட்டிங்க அப்படின்னா ஒரு பதினாறாயிரரூவா வந்து நம்ம செலவாகும். அடுத்தது வந்து கார்பெண்ட்ரு. ஸோ கார்பெண்டருக்கு வந்து ஒரு பதினையாயிரரூவா வந்து செலவு பண்ணணும்.
ஸோ டோட்டல் லோ லேபர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு ரெண்டு லட்சத்தி எண்பத்தாறாயிரம் ரூபா வந்து நமக்கு டோட்டல் லேபர் வந்து செலவாகுது. ஸோ இப்போ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த லேபரும் இந்த மெட்டீரியலும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒம்பது லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபா வந்து நமக்கு செலவாகுது. ஸோ இதுதான் வந்து ஒரு நானூற்றி முப்பத்தாறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வீடு கட்டுறப்ப வருது. ஸோ இப்போது ஒரு இது எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு பர் ஸ்கொயர் ஃபீட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தேழு ரூபா வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து வருது. ஸோ இவ்வளோ இருந்தால் தான் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா ஒரு நானூற்றி முப்பத்தாறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வீடு கட்ட முடியும். ஸோ இது வந்து வெறும் வீட்டுக்கு உண்டான காசு மட்டும்தான். இது இல்லாமல் எக்ஸஸாக பார்த்தீங்க அப்படின்னா செப்டிக் டேங்க் இருக்கும். செப்டிக் டேங்க் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா வந்து செலவாகும். அடுத்தது வாட்டர் டேங்க்கு, இது வந்து வாட்டர் டேங்க்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு லட்ச ரூபா வந்து செலவாகும். அடுத்தது வந்து மெயின் கேட்டு, மெயின் கேட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு பத்தாயிரம் ரூபா வந்து செலவாகும். அடுத்து வந்து அவுட் சைடில் ஒட்டுறக்கு டைல்ஸு இந்த மாதிரி இதெல்லாம் எடுத்துட்டிங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து கொஞ்சம் செலவாகும். அது வந்து ஒரு இருபத்தையாயிரம் ரூபா ஆகும். காம்பவுண்ட் வாலுக்கு ஆல்ரெடி நம்ம சாலிட் பிளாக்லாம் வாங்கியிருக்கோம். ஸோ இதுக்கு வந்து இருபத்தையாயிரம் செலவாகும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா இது எக்ஸஸாக வந்து ஒரு ரெண்டு லட்சத்தி முப்பத்தையாயிரம் ரூபா வந்து நமக்கு எக்ஸஸாக வந்து செலவாகும். ஓகேங்களா? ஸோ அப்போ கிட்டத்தட்ட வந்து நமக்கு வந்து ஒரு பதிமூணு லட்சம் பன்னெண்டு லட்ச ரூபாயிலேருந்து பதிமூணு லட்ச ரூபா இருந்தால் தான் வந்து நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா ஒரு நானூற்றி முப்பத்தாறு ஸ்கொயர் ஃபீட்லேயே வந்து ஒரு வீடு வந்து கட்ட முடியும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.